மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, மிருகசீரிஷம் 1, 2 பாதம் என்பது ரிஷப ராசியிலும், மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள் என்பது மிதுன ராசியிலே வரும். ஆக மிருகசீரிஷம் என்றாலே என்ன அர்த்தம் என்றால், மிருகசீர்ஷம் மிருகத்தின் தலை என்று பொருள். முதன் முதலாக இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் தான் மனித உருவம் தோன்றியது. அதாவது இந்த உலகத்திலேயே உருவங்கள் தோன்றியது என்று கூறுவார்கள். ஆக மிருகசீர்ஷம், மிருகத்தின் தலை என்று சொல்லக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்பது புதிய செயல்களை செய்வதற்கும் ஏற்ற நட்சத்திரமாக இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் இருக்கிறது. இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூட புதிய செயல்களை தாராளமாக செய்யலாம், அதில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அடுத்து இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த வருடம் முழுமைக்குமே குருபலம் இருக்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்து மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு மே மாதம் வரையும், அதன் பிறகு மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 1 முதல் அக்டோபர் வரையிலும் குருபலம் இருக்கிறது. ஆக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் குருபலம் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு மிக மிக அனுகூலமான சூழ்நிலை இருக்கிறார். ஆக தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலேயும், 3, 4 பாதங்களை பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலும் சனி பகவான் இருக்கிறார். ஆக சனி பகவான் ஒன்று லாபம் அல்லது தொழில்ஸ்தானம், தொழில்ஸ்தானத்திலே 10ஆம் இடத்திலே பாபர் நன்று என்று தான் கூறுவார்கள். ஆகவே மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சனி பெயர்ச்சியும் நன்றாக இருக்கிறது, சனி இருக்கின்ற இடம் நன்றாக இருக்கிறது. ஆக இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடமாக இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. எதிர்பார்த்த வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற நாளிலே தொடங்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. எப்பொழுது வேண்டாலும் என்றைக்கு வேண்டாலும் தொடங்கலாம் என்று கிடையாது. உங்கள் நட்சத்திரத்துக்கு எது அனுகூலமான நாளோ அதை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்திலே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வருடம் எந்தெந்த நாட்கள் நல்லது என்று தெளிவாக குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறோம். அதன்படி நீங்கள் செய்தால் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடம் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும், உறுதியாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இந்த வருடம் எந்த மருத்துவ உதவியும் செய்யாமல் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இந்த வருடம் தீரும். அதன் மூலமாக சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். நல்ல வருமானம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரை உங்கள் சகோதரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், உங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருடம் தீர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த லாபத்தின் காரணமாக அந்த சொந்த தொழில் விரிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விரிவு செய்து அடுத்த காலத்திலே, அடுத்த வருடத்தில் இதை விட நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வருடம் பதவி உயர்வு இருக்கிறது. மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு சென்று தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கு வெளிநாடு பயணம் நிச்சயமாக அமையும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம், அதாவது இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறுவார்கள். ஆனால் இந்த வருடம் நீங்கள் இடைத்தரகர்களை நம்பாமல் நீங்களாக நேரடியாக அல்லது நீங்கள் வேலை செய்கின்ற கம்பெனி மூலமாகவே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுக்கு தாராளமாக அதை நீங்கள் எதிர்கொள்ளலாம். நிச்சயமாக அது கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல லாபம் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சனி பகவான் வருகிறார். ஆகவே சனி பகவான் அதாவது எண்ணெய் பொருட்களுக்கு அதிபதி. ஆகவே எண்ணெய் பொருட்களை எண்ணெய் செய்வதற்கான தேவையான பொருட்களை விளைவு செய்தால் நிச்சயமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். அடுத்து இந்த வருடம் குருபகவான் உங்கள் ராசியிலும் உங்கள் 2ஆம் இடத்திலும் செல்ல இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் தன லாபம் நிச்சயமாக காத்திருக்கிறது. மேலும் வீடு மனை ரிப்பேர் செய்வதற்கும் புது மனைகள் வாங்குவதற்கும் நல்ல வாய்ப்புகள் இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. மிதுன ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் அவர்கள் மக்களுடைய செல்வாய்ப்பை நிச்சயமாக பெறுவீர்கள். அதன் மூலமாக நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் வயதானவர்களுக்கு இந்த வருடம் நோய் நொடிகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நோய் நொடிகள் இந்த வருடம் குறையும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். மூட்டு வலிகள், கை வலிகள், கால் வலிகள், முதுகு வலிகள் அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். கடல் கடந்து சென்று தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அங்கும் கடல் கடந்து சென்றும் நீங்கள் நிச்சயமாக தரிசனம் செய்யலாம். அல்லது வெளிநாட்டில் மானசரோவர் போன்ற யாத்திரைகளும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பாலித்தீவுகளுக்கும் சென்றுவிட்டு வரலாம். ஆகவே இந்த வருடம் வெளிநாடு யாத்திரை, உள்நாடு யாத்திரை, வடநாடு யாத்திரை அனைத்தும் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வஸ்தலத்திலே உங்களுக்கு நல்ல தரிசனம் கிடைப்பதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். பொதுவாக மிருகசீரிஷம் என்றாலே அதிலே மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு சந்திர சூடேஸ்வரரை தான் கூறுவார்கள். என்றால் சந்திரனை ஒரு துளி எடுத்து, ஒரு சிறு அளவிலே சந்திரனை எடுத்து தலையில சூடிக்கொண்டது இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை தான் என்று கூறுவார்கள். ஆகவே சந்திர சூடேஸ்வரர், சந்திரனை சூடிய சிவபெருமானுடைய படத்தை வைத்து தினசரி நீங்கள் வணங்குவது மிகவும் சிறப்பானது.
அடுத்து ஒரு கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால், வெளியூர் கோயில்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவசியம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற திங்களூர் என்ற ஊருக்கு சென்று அங்கே இருக்கின்ற சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். ஆகவே மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு சந்திர சூடேஸ்வரர், மேலும் சந்திரன் கோயில் என்று சொல்லக்கூடிய திங்களூர் சென்று விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. சந்திரனை பிறை சூடிய அந்த சிவபெருமான் படம் வைத்து தினசரி பூஜை செய்துவிட்டு பாருங்கள். நிச்சயமாக நல்ல லாபத்தை, முன்னேற்றத்தை அடைவீர்கள். தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். சுபகாரியங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். ஆக இது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். மேலும் ஒவ்வொரு வாரமும் எந்த கோயில்களுக்கு சென்று விட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை என்று பார்த்தால், ஒவ்வொரு மாதமும் பிரதி திங்கட்கிழமை அன்று அல்லது வெள்ளிக்கிழமை அன்று சிவபெருமான் கோயில்களுக்கு என்று சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அதாவது நெய் தீபம் ஏற்றிவிட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.